Vaira nenjam, Vaira nenjam.
இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள உறவே கிடையாது. இனிமே நீ யாரோ நான் யாரோ.
போதும், வேண்டாம் நந்தினி, போதும். இதுக்கு மேல நீ எதுவும் பேச வேண்டாம். கேக்குறதுக்கு மனசுலயும் sakthi இல்ல, உடம்புலயும் sakthi இல்ல. நீ சொன்ன வார்த்தையால என் மனசு நிறைஞ்சிடுச்சு. போதும், இதுக்கு மேல இடம் இல்ல. என் நெஞ்சு வெடிச்சிடும்.
அம்மா, நினைச்ச காரியத்தை சாதிச்சிட்டீங்கம்மா.
இதெல்லாம் சும்மாடி. அக்கா தங்கச்சிங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க, இனிமேதான் இருக்கு.
இப்படி ஆயிப்போச்சேம்மா. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அவ சாட்டைய புடிச்சு நம்ம தம்பிய இப்படி அடிப்பான்னு. எவ்வளவு திமிரு, எவ்வளவு ஆணவம், மனசே ஆறல.
ஏய் பேசாத, அவளை பத்தி மட்டும் பேசாத. போச்சு, எல்லாம் போச்சு. இத்தனை நாள் நம்ம மேல இருந்த பயம், மானம், மரியாதை எல்லாமே போச்சு. யாரால இதெல்லாம்? யாரால? எவ்வளவு ஒருத்தி கல்யாணம் பண்ணி நடு வீட்டுல கொண்டு வந்து வச்சீங்களா, அவளாலதான். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்மா. நான் நந்தினியை காதலிச்சா அவளை என்ன கட்டி வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த கிறுக்கனுக்கு சக்தியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கண்டிஷன் போட்டீங்கல்ல. இப்ப என்னாச்சு? அவ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த கம்பெனி, பிசினஸ், இந்த சொத்து யார் பேர்ல இருக்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கா. உங்க அட்ரஸே சொல்றாமா அவ. நீங்க பண்ண முட்டாள்தனம் இப்ப நான் மரியாதை இழந்து நிக்கிறேன்.
இவ்வளவு தூரம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரே வீட்ல அக்கா தங்கச்சியை கட்டி வச்சா மொத்த சொத்து நம்ம கையை விட்டு போகாதுன்னு நினைச்சேன். இது வேற விதத்துல கொண்டு வந்து விட்டுடுச்சு. வைரத்துக்கு தான் புத்தி இல்லையே, எங்க எல்லா விஷயமும் உனக்கு தெரிய போகுதுன்னு நினைச்சேன். இவன் புத்தியும் சேர்த்து வச்சுக்கிட்டு அதி புத்திசாலியா நிக்கிற அந்த sakthi.
மா, நான் அவளோட பெருமையை பத்தி கேட்கல, ஏதாவது செய்யணும். அவளுக்கு என்னை பத்தி தெரியல. முடிச்சிடுறேம்மா, இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க போறதில்ல. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் கதையை முடிச்சிடுறேன்.
டேய் டேய், இந்த முன்கோபம் தான் உனக்கு ஆபத்தே.
பின்ன அவன் இன்னும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பா. ஆபீஸ்க்கு வருவா, கால் மேல கால் போட்டு கேள்வி மேல கேள்வி கேட்பா. அந்த கிறுக்க என்ன வாடா போடான்னு கூப்பிடுவான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது நான் என்ன முடியாதுமா. இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு நான் ஏதாச்சும் செஞ்சே ஆகணும்.
ம், பொறுமையாரு. உன்னை விட அதிக கோவம் எனக்கு வருது. நான் ஏன் பேசாம இருக்கேன்? உங்க அப்பா ஊர்ல இல்ல. இங்க என்ன நடந்தாலும் நமக்கு தான் கெட்ட பேரு. நாம என்ன எதிர்பார்த்தோம்? அக்காவும் தங்கச்சியும் அடிச்சுக்கணும். நந்தினி அவ வாயாலேயே அக்காவை வெளியே போடுன்னு சொல்லணும் தானே? இப்ப அடிச்சுக்கிட்டாங்க. சக்தியை வெளியே அனுப்புறதுக்கு இன்னும் எவ்வளவு நாளாக போகுது?
மா, இப்படி நீங்க எப்ப பார்த்தாலும் சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி தான் கடைசியில இப்ப பிரச்சனை வந்து நிக்குது.
என்ன பிரச்சனை வந்தாலும் யார் இங்க இருக்கணும் யார் இங்க இருக்க கூடாதுன்னு முடிவெடுக்க போறது நாம தான்டா. உங்க அப்பாவை நடுவீட்டுல வச்சுக்கிட்டே அவருக்கே தெரியாம ஒருத்தனை கிறுக்கனாக்கல. உங்க அம்மா ஒண்ணு நினைச்சா அது நடக்கும்.
ஆமா தம்பி, அவசரப்படாதீங்க.
இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
அக்காவை திட்டிட்டோமேன்னு நந்தினி குற்ற உணர்ச்சியில இருப்பா. என்னதான் இருந்தாலும் sakthi அக்கா நமக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணவ, நாம அப்படி பேசியிருக்க கூடாது, போய் மன்னிப்பு கேட்கணும்னு மனசாட்சி சொல்லும். அவசரப்பட்டு மன்னிப்பு கேட்டுட்டான்னு வை, மொத்த விவரமும் உன் பொண்டாட்டி தெரிஞ்சிரும். அக்கா தங்கச்சியை நெருங்கவே விடக்கூடாது. அதுக்கு நாம இப்ப என்ன பண்றோம்?
புரியுதுமா, நான் சொல்றேன். எரியிற கொள்ளியில எண்ணெய ஊத்தணும், நாம பெட்ரோலையே ஊத்துவோமே.
பாக்கியத்துக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்ல. உன்னை தொட்டதுக்கு sakthi பதில் சொல்லி ஆகணும். கவலைப்படாதடா. உங்க அப்பா ஊர்ல இருந்து வரும்போது அவர் மூத்த புள்ளையும் சக்தியும் இங்க இருக்க மாட்டாங்க. உன்னை இன்னும் வசந்த இடத்துல வச்சு பாக்கணுங்கிறது தான் இந்த அம்மாவோட ஆசை. அது நடக்கும். வா.
அம்மா,
ஆ, நான் இங்க தாண்டா இருக்கேன்.
அம்மா, என்னம்மா தேடிட்டு இருக்க?
தீபாவளி வருதுல்ல, சக்திக்கும் நந்தினிக்கும் தலை தீபாவளி வேற, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் பலகாரம் செஞ்சு கொடுக்கணும். அதான் முறுக்கு புளியதை தேடிட்டு இருக்கேன், எங்கன்னே தெரியல.
ஏம்மா நான் வந்து எடுத்து தர மாட்டேனா? ஏம்மா ஸ்டூல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு ஏறி எடுத்துட்டு இருக்க? உன் புள்ள இருக்கிற உயரத்துக்கு இதை பார், கீழே இருந்தா அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். இதை பார், இதுல இல்லையே.
நீ ஒருத்தி எனக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தா நான் எதுக்காகடா இப்படி எல்லாம் கஷ்டப்படணும்? ராசாத்தி மாதிரி கால் மேல கால் போட்டுட்டு உட்கார்ந்திருக்க மாட்டேன்.
எந்த பேச்சு ஆரம்பிச்சாலும் கடைசியில என் கல்யாணத்துல வந்து நில்லு. நீயே தேடி எடு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
என்னம்மா எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டியா?
இவ போட்டோ எப்படிறா இங்க? நீதான் இவ போட்டோவை மறைச்சு வச்சியா? இன்னும் உன்னால அவளை மறக்க முடியல?
அம்மா அது
சக்திய கூட நான் மன்னிப்பேன், அவ செஞ்சது தியாகம். ஆனா இவ உன்னை ஏமாத்தி என்னை ஏமாத்தி நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான். இன்னைக்கு நினைச்சா கூட என் வயிறுல பத்திக்கிட்டு எரியுது.
அம்மா ஏம்மா எமோஷனல் ஆகுற?
நீ எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துப்ப, ஆனா என்னால அப்படிலாம் எடுத்துக்க முடியாது. அவ வேண்டாம் தானே அவளை ஒரேடியா தூக்கி எறிஞ்சிட்டேன். இந்த ஜென்மத்துல அவ முகத்திலே நான் முழிக்க மாட்டேன். இவ போட்டோ இங்க எதுக்குடா?
அம்மா என்னம்மா இது?
உன் மனசுல இருந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிரு. இவளை நினைக்கிறதே பாவம்.
நந்தினி, ரொம்ப வருத்தமாக இருக்கு. இது வரைக்கும் எங்கள் அம்மா கூட என்னை கை நீட்டி அடிச்சதே இல்லை. ஆனால் உங்கள் அக்கா எல்லாரும் முன்னாடி என்னை அடித்து கேவலப்படுத்தி பேசிட்டாங்க.
சாரி, அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அக்கா ஏன் இப்பெல்லாம் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல.
பொம்பளை தானே, என்னாலே திருப்பி அடிச்சிருக்க முடியும். நான் ஏன் சும்மா இருந்தேன்? எல்லாம் எங்கள் அண்ணனோட பொண்டாட்டின்ற மரியாதை, உங்கள் அக்கான்ற ஒரே மரியாதைக்காகத்தான்.
அக்கா அக்கா அக்கா, உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க. அவளுக்கும் எனக்கும் இனிமே எந்த ஒட்டுறவும் கிடையாது. அவள் நம்பி ஏமாந்துட்ட. என் கருவை கலைச்சு என் புருஷனை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி இப்படி எல்லாமா ஒரு மனுஷன் பண்ணுவா?
பாப்பா, உங்க அக்காவை பத்தி, சக்தியை பத்தி இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களா? புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு பொறுப்பெல்லாம் தானே எடுத்துக்கணும்னு நினைக்கிறா. அம்மா இருக்கிற இடத்துக்கு எங்கே நீங்க வந்துருவீங்களோன்னு அவ மனசெல்லாம் எரியுது. அந்த பொறாமையில தான் பாப்பா உங்க நிம்மதியை எப்படியெல்லாம் கெடுக்கணுமோ அப்படி கெடுத்துக்கிட்டு இருக்கா.
பாக்கியம், சும்மாரு. நந்தினி அக்கா மேல கோவமா இருக்கா, நீ எதேதோ சொல்லி இன்னும் கோவத்தை உண்டு பண்ணாத. அக்கா தங்கச்சிக்குள்ள விழுந்திருக்கிற விரிசல நாம தானே சரி பண்ணணும்.
அத்தை, நீங்க சும்மா இருங்க. பாக்கியம் சொல்றது கரெக்டு தான். அவளுக்கு பொறாமதான். அவளை விட எனக்கு நல்ல புருஷன் அமைஞ்சிருக்காருன்னு அவளுக்கு பொறாம. அதனாலதான் அந்த பொறாமையில தான் இப்படிலாம் நடந்துக்கிறா.
நந்தினி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. குடும்பம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை சச்சரவுலாம் இருக்கதான் செய்யும். sakthi யாரு? உங்க அக்கா தானே. பொறுத்து போனா என்ன, கொஞ்சம் அனுசரிச்சு போ.
அத்தை, நீங்க எவ்வளவு நல்லவங்க. என்னையும் அவளையும் பிரிச்சா பாக்குறீங்க. ஆனா அவ மட்டும் ஏன் எப்படி நடந்துக்கிறா?
எல்லாத்துக்கும் மனசுதாம்மா காரணம். எல்லாரும் உன்ன மாதிரி என்ன மாதிரி இருந்துட்டா உலகத்துல பிரச்சனையே இல்ல. சொத்து, வசதி வாய்ப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு sakthi மனசு அலப்பாயுது. பேராசை பெரும் நஷ்டம்னு அவளே ஒரு நாள் புரிஞ்சுக்குவா.
சும்மா சக்தியோட சண்டை போடாதம்மா. முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே இரு. நீ பழைய மாதிரியே பேசணும்.
இல்லத்த, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இனி அவ முகத்திலே முழிக்க மாட்டேன். ஜென்மத்துக்கும் அவ கூட பேச மாட்டேன். எல்லாமே நான் தாங்கிற கௌரவம் எனக்கும் இருக்கு.
அம்மா, இந்த விஷயத்துல நான் பாப்பா பக்கம்தான். இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கிறா. இந்த பாருங்க, கூட பிறந்த பொறப்பா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தூக்கி எறிஞ்சிட வேண்டியதுதான்.
இப்ப முழிக்கிறது நான் தான். யார் பக்கம் பேசுறதுன்னு எனக்கே தெரியல.
நந்தினி, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். பாவம், அவர் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப சங்கடப்படுவார்.
சரிங்க, எனக்காக பொறுமையா இருந்தேன்னு சொல்றீங்களே, ரொம்ப நன்றி.
என்ன நந்தினி, நமக்குள்ள நன்றி அது இதுன்னு சொல்லிட்டு நடந்தது நடந்து போச்சு, விடு, அவ்வளோதான்.
ஒரு மாமியாரா நான் நினைக்கிறது இதுதான். அக்கா தங்கச்சிங்க ஒத்துமையா இருக்கணும். இனிமே உங்களுக்குள்ள சண்டை சச்சரவே வரக்கூடாது. பாக்கியம் வா.
நீங்க கொஞ்சம் இருங்கம்மா. பாப்பா, நீங்க எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அந்த sakthi என்ன வேணாலும் பண்ணுவா.
என் மருமக கூட நான் இருக்கேன். யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. நீ வா.
ம்.
நல்லா இருந்த அக்கா தங்கச்சி உறவுக்குள்ள விஷத்தை விதைச்சிட்டாளே வைத்தீஸ்வரி. இது எங்க போய் முடிய போறதோ தெரியல.
அது எப்படி உன்னால மட்டும் ஒன்னும் தெரியாத மாதிரி பூ போல முகத்தை வச்சுட்டு நடிக்க முடியுது? நடிக்க முடியுது. நீ நீ எனக்கு செஞ்சதெல்லாம் நினைக்கும் போது வயிறு எரியுது. வயிறு எரியுது. ஒன்னும் தெரியாத பச்சை மண்ணடி என் குழந்தை. அது என்னடி பாவம் பண்ணுச்சு? அநியாயமா கொன்னுட்டியே. ஒன்னும் தெரியாத மாதிரி நடிச்சு நடிச்சு தானே நம்ப வச்சேன். நம்பிக்கை துரோகிடி நீ. உன்னை கூட பிறந்தவன் நினைக்கும் போதே கொலை நடுங்குது. இத்தனை வருஷம் இந்த முகத்தை பார்த்து தானே பழகிட்டு இருந்த. உன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன். என்ன என்ன போய் எதிரியா நினைக்கிறியே? அக்காங்கிற ஒரு வார்த்தையை அவமானப்படுத்திட்டேடி. இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள உறவே கிடையாது. இனிமே நீ யாரோ நான் யாரோ.
sakthi, என்னம்மா அது? ஐயோ, ஏன் நீ அழற?
பார்த்துட்டு தானே இருந்தீங்க. என்ன பேச்சு பேசிட்டு போற என் தங்கச்சி. சின்ன வயசுல இருந்தே தூக்கி வளர்த்தவ மாமினா, என்ன போய் இப்படி தூக்கி எறிஞ்சு பேசிட்டாளே.
சரி விடு, வருத்தப்படாத.
இல்ல மாமி, முடியல.
மனசெல்லாம் படபட நடிக்குது. நந்தினி பேசினதெல்லாம் காதுல கேக்குற மாதிரி இருக்கு. நான் அவளோட கருவை கலைச்சேனா? செய்வேனா மாமினா? நம்ம வீட்டு வாரிச நானே அழிப்பேனா? புரிஞ்சுக்காம பேசிட்டு போறாளே, என் உசிரே போற மாதிரி இருக்கு மாமி. நான் என்ன தப்பு பண்ண? ஆனந்த் என் புருஷனை அடிச்சான். நான் நிறைய தடவை சொல்லி பார்த்தேன். அவனுக்கு புரிய வைக்கணும்னு தானே நான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டேன். ஒன்னும் தெரியாதவ மாதிரி பேசிட்டாளே. ஒரு தாய் வயித்துல பிறந்து இத்தனை வருஷமா ஒன்னா வளர்ந்தோம். என் கூட பிறந்தவ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா?
நீ அதையே நினைச்சு புலம்பிட்டு இருந்தா சங்கடம் தான். மறந்துரு sakthi.
அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துடுற மாதிரியா பேசிட்டு போறா.
sakthi அழுதுன்னு இருக்கியா? என்னாலதான் மாமி எல்லா பிரச்சனையும். நான் மட்டும் sakthi ஆண்டா என்னை வெளியில அழைச்சிட்டு போன்னு சொல்லாம இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காதோ இல்லையோ. நான் வேணா தம்பி சாராண்ட போய் சவுக்க கையில கொடுத்து என்னை நன்னா அடிச்சு உடம்பெல்லாம் புண்ணாக்கிக்கோங்க, ஆனால் நந்தினியும் சக்தியும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவா. sakthi அழாத sakthi, நீ அழுதனா அப்புறம் எனக்கும் கண்ணில் தண்ணி தண்ணியா வரும். அழாத, நம்ம நந்தினி தானே, பாவம் தெரியாம பேசியிருப்பா. நீ தான் அபிராமியாச்சே, நந்தினியை மன்னிச்சுடு. ஆ வா உள்ள போலாம்.
sakthi, நடந்தது நடந்து போயிடுத்து, விடு. இப்போவாது லோகத்துல இருக்க மனுஷால பத்தி புரிஞ்சுக்கோ. அக்கா தங்கையா இருந்தாலும் வாய வயிறு வேறதான். நம்மள புரிஞ்சுக்காதவாள நினைச்சு நாமே வேதனைப்படணும். விடு, அழாத, கண்ணை தொடச்சுக்கோ.
ஆமா கண்ணை தொடச்சுக்கோ, கண்ணை தொடச்சுக்கோ sakthi. வா நம்ம உள்ள போலாம். வாங்க மாமி.